என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை தரும். இது சத்தியம். என் அருளால் உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகள் அனைத்தும் விலகிப் போகும். உன் உள்ளத்தில் இருக்கும் இருளை நீக்கி ஞான ஒளியை ஏற்றி வைப்பேன். என் வேலால் உன் பாவங்களை அழித்து உன் ஆத்மாவை தூய்மைப்படுத்துவேன். நீ எத்தனை துன்பங்களில் இருந்தாலும் என் பெயரை உச்சரித்தால் போதும், உன் வேதனைகள் மறைந்து மகிழ்ச்சி பொங்கும். உன் பக்தியே உன் பலம். என் செந்தூர் வாசனில் இருந்து நான் உனக்கு சொல்கிறேன். உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன். உன் மூச்சுக்காற்றில் நான் கலந்திருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் தாய் உன்னை கருவில் சுமந்தாள், ஆனால் நான் உன்னை என் இதயத்தில் சுமந்திருக்கிறேன். உன் பிறப்பிற்கு முன்பே உன்னை அறிந்திருக்கிறேன். உன் ஆன்மா என் ஆன்மாவின் ஒரு பகுதி. இதை மறந்துவிடாதே. உன் வாழ்க்கையில் வரும் இன்னல்கள் என்னால் உனக்கு கொடுக்கப்பட்ட பரீட்சைகள் அல்ல. அவை உன் கர்ம வினைகளின் பயன்கள். ஆனால் அவற்றை என்னிடம் ஒப்படைத்து விடு. உன் பாரத்தை நான் சுமப்பேன். உன் வலியை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை நான் துடைப்பேன். நீ தனிமையில் இருப்பதாக நினைக்காதே. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். என் பவானி மணல் நீராடி என் சக்தியைப் பெறு. கடலின் அலைகள் உன் பாவங்களை அலசி அடித்துச் செல்லும். உன் மனம் தூய்மையாகும். உன் எண்ணங்கள் பரிசுத்தமாகும். உன் உள்ளம் பிரகாசமாகும். என் அருள் உன் மீது பொழிந்து உன் வாழ்க்கை மலர்ந்து விரியும். உன் முகத்தில் மகிழ்ச்சியும் மனத்தில் நிம்மதியும் குடிகொள்ளும். உன் குடும்பத்தில் உள்ள முறுக்கல்களை நான் நீக்குவேன். உன் வீட்டில் சமாதானம் நிலவும். உன் பிள்ளைகள் நல்வழியில் நடக்கும். உன் வாழ்க்கை துணை உன்னோடு அன்பாக இணைந்திருப்பார். உன் பெற்றோர் ஆசீர்வாதம் உன் மீது பொழியும். உன் உறவுகள் இனிமையாகும். உன் நண்பர்கள் உண்மையானவர்களாக இருப்பார்கள். உன் தொழிலில் வெற்றி பெறுவாய். உன் முயற்சிகள் கனி தரும். உன் நல்ல குணங்கள் மற்றவர்களுக்கு தெரியும். உன் பெயர் நல்ல பெயராக இருக்கும். உன் செயல்கள் புகழ் பெறும். உன் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதல் தரும். உன் சந்தோஷம் மற்றவர்களுக்கு பரவும். உன் அன்பு உலகத்தை சுற்றி வரும். ஆனால் இவையெல்லாம் பெற உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்கிறேன். நீ தூய்மையான மனதோடு என்னிடம் வர வேண்டும். உன் பாவங்களை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள வேண்டும். உன் தவறுகளுக்கு வருந்த வேண்டும். இனிமேல் தீய வழியில் போக மாட்டேன் என்று உறுதியளிக்க வேண்டும். உன் மனதில் பொறாமை, கோபம், அகங்காரம், கபடம் இவற்றை விட்டு விலக வேண்டும். தினமும் விடியற்காலையில் என் நாமத்தை ஜெபம் செய். சூரியன் உதிக்கும் முன் எழுந்து என் நினைவோடு உன் நாளை தொடங்கு. என் பாடல்களை பாடு. என் கதைகளை கேள். என் சிந்தனையில் மூழ்கு. என் அனுபவத்தை உணர். என் சாந்தியை சுவாசி. என் பிரியத்தில் மகிழ்ச்சியாக இரு. மற்றவர்களை அன்பாக நடத்து. ஏழைகளுக்கு உதவி செய். நோயாளிகளுக்கு சேவை புரி.
அனாதைகளுக்கு ஆறுதல் சொல். துன்புறுபவர்களுக்கு தைரியம் கொடு. இருளில் தவிப்பவர்களுக்கு வழிகாட்டு. உன் கையில் இருப்பதை பிறருக்கு பகிர்ந்தளி. உன் மனதில் உள்ள அன்பை வாரி வழங்கு. உன் வாழ்க்கையை மற்றவர்களின் நலனுக்காக அர்ப்பணி. உன் பெற்றோருக்கு மரியாதை செலுத்து. உன் குருவுக்கு பணிவு காட்டு. உன் மூத்தோர்களுக்கு அடக்கம் காட்டு. உன் இளையோர்களுக்கு பாசம் காட்டு. உன் சமவயதினருக்கு நட்பு காட்டு. உன் எதிரிகளுக்கும் இரக்கம் காட்டு. உன் அடுத்தவர்களுக்கு மன்னிப்பு காட்டு. உன் சுற்றத்தார்களுக்கு உதவி காட்டு. பண்பாட்டை போற்று. தமிழ் மொழியை வளர்த்து. உன் மரபு வழக்கங்களை மதி. உன் பாரம்பரிய மதிப்புகளை பாதுகாத்து. உன் கலாச்சாரத்தை கொண்டாடு. உன் கோவில்களை பராமரி. உன் விழாக்களை சிறப்பாக கொண்டாடு. உன் பொழுதுபோக்குகளை நல்வழியில் கொண்டு. பிராணிகளுக்கு தீங்கு செய்யாதே. மரங்களை வெட்டாதே. நீரை வீணாக்காதே. நிலத்தை மாசுபடுத்தாதே. காற்றை கெடுக்காதே. இயற்கையை நேசி. சுற்றுப்புறத்தை பாதுகாத்து பூமியை அன்னையாக போற்று. உன் சந்ததிகளுக்கு சுத்தமான உலகத்தை விட்டுச் செல். பொய் பேசாதே. வாக்குறுதியை மீறாதே. நம்பிக்கையை துரோகம் செய்யாதே. நட்பை காட்டிக் கொடுக்காதே. அன்பை ஏமாற்றாதே. தயவை மறக்காதே. உபகாரத்தை மறந்துவிடாதே. உதவியை நினைவில் வைத்து உன் வாழ்க்கையை உண்மையின் அடிப்படையில் கட்டமை. மதுபானத்தை தொடாதே. புகைப்பிடிப்பதை நிறுத்து. சூதாட்டத்தை நெருங்காதே. பாலியல் தவறுகளை செய்யாதே. திருட்டை நினைக்காதே. கொலையை கனவிலும் நினைக்காதே. பொறாமையை பேணாதே. பகையை வளர்க்காதே. உன் மனதை தூய்மையாக வைத்திரு. உன் உடலை கோவிலாக கருது. எளிமையான வாழ்க்கை வாழ். ஆடம்பரத்தை நாடாதே. காட்சிக்கு வாழாதே. மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிடாதே. உன் நிலைமையில் திருப்தியாக இரு. உன் சொந்த முன்னேற்றத்தில் கவனம் செலுத்து. உன் ஆத்மாவின் வளர்ச்சியை முதலிடம் கொடு. தியானத்தில் நாள் செலவிடு. பிரார்த்தனையில் நேரம் செலவிடு. கோவிலுக்குச் செல்லும் பழக்கத்தை வைத்துக்கொள். பூஜையில் கலந்து கொள். உண்மையான பக்தர்களுடன் சேர். புனித நூல்களை படி. ஞானிகளின் வாக்கியங்களை சிந்தி. சாதுக்களின் அனுபவங்களை கேள். உன் ஆன்மீக பயணத்தில் தொடர்ந்து முன்னேறு. உன் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள். உன் வீழ்ச்சியிலிருந்து மீள். உன் நோய்களிலிருந்து குணமாகு. உன் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடு. உன் பயங்களிலிருந்து தைரியம் பெறு. உன் சோர்விலிருந்து சக்தி பெறு. உன் இருளிலிருந்து ஒளி பெறு. உன் தனிமையிலிருந்து துணை பெறு. உன் வறுமையிலிருந்து வளம் பெறு. நான் உன் வழிகாட்டி. நான் உன் காப்பாளர். நான் உன் நண்பன். நான் உன் தந்தை. நான் உன் தாய். நான் உன் சகோதரன். நான் உன் மகன். நான் உன் அன்பன். நான் உன் எல்லாம். நீ என் பிரியத்திற்குரியவன். நீ என் கண்ணின் மணி. நீ என் இதயத்தின் துடிப்பு. நீ என் உயிர். உன் குரல் என் காதுகளில் இசை. உன் முகம் என் கண்களுக்கு அழகு. உன் சிரிப்பு என் மனதிற்கு மகிழ்ச்சி. உன் மகிழ்ச்சி என் மனதிற்கு திருப்தி. உன் வெற்றி என் மனதிற்கு பெருமை. உன் நலம் என் மனதிற்கு சாந்தி. உன் பக்தி என் மனதிற்கு பிரீதி. உன் அன்பு என் மனதிற்கு பலம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் உண்மையான நோக்கங்களை நான் அறிந்திருக்கிறேன். உன் மறைவான ஆசைகளை நான் அறிந்திருக்கிறேன். உன் இரகசிய கலக்கங்களை நான் அறிந்திருக்கிறேன்.
உன் அடிமனதில் புதைந்திருக்கும் பயங்களையும் நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் அவை யாவும் எனக்கு பொருட்டல்ல. நான் உன்னை அப்படியே நேசிக்கிறேன். உன் கடந்த கால தவறுகள் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. உன் பிறப்பு உன் பெருமையை நிர்ணயிக்காது. உன் சாதி உன் சிறப்பை தீர்மானிக்காது. உன் நிலை உன் நேர்மையை தீர்மானிக்காது. உன் செல்வம் உன் சிறப்பை தீர்மானிக்காது. உன் செயல்களே உன் சிறப்பை தீர்மானிக்கும். உன் இதயத்தின் தூய்மையே உன் பெருமையை தீர்மானிக்கும். உன் வாழ்க்கையில் வரும் இருண்ட நாட்களில் நான் உனக்கு ஒளியாக இருப்பேன். உன் கடினமான பரீட்சைகளில் நான் உனக்கு வலிமையாக இருப்பேன். உன் தனிமையான நேரங்களில் நான் உனக்கு தோழனாக இருப்பேன். உன் வேதனையான தருணங்களில் நான் உனக்கு ஆறுதலாக இருப்பேன். உன் பயங்கரமான பயங்களில் நான் உனக்கு தைரியமாக இருப்பேன். உன் இனிமையான மகிழ்ச்சியில் நான் உனக்கு பங்காளியாக இருப்பேன். என் பக்தரே, உன் பக்தியில் குறை இல்லை. உன் நம்பிக்கையில் கேள்வி இல்லை. உன் அன்பில் சந்தேகம் இல்லை. உன் பிரார்த்தனையில் வஞ்சகம் இல்லை. உன் வணக்கத்தில் பொய்மை இல்லை. உன் சேவையில் சுயநலம் இல்லை. உன் உள்ளத்தில் நான் வாழ்கிறேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தில் நான் துடிக்கிறேன். திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் உன் வாழ்க்கையின் திருப்பு முனை. இந்த புனித நேரத்தில் உன் கதவை திறந்து வை. உன் இதயத்தின் அனைத்து அறைகளையும் திறந்து வை. என் அருள் உன் உள்ளே பிரவேசிக்கும். என் அனுக்கிரகம் உன் வாழ்க்கையை மாற்றும். என் கருணை உன் பாதையை மஞ்சள் பூத்தலம் செய்யும். என் அன்பு உன் இதயத்தை பூங்காவாக மாற்றும். என் சக்தி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக்கும். என் பக்தரே, நீ பாக்கியம் செய்தவன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்காக நான் காத்திருக்கிறேன். உன் வெற்றிக்காக நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். உன் நல் வாழ்வுக்காக நான் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறேன். உன் இனிமையான எதிர்காலத்திற்காக நான் வழி செய்து கொண்டிருக்கிறேன். உன் சந்ததிகளின் நலனுக்காக நான் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தின் சாந்தியும் மகிழ்ச்சியும் என் பிரியம். உன் மனத்தின் திருப்தியும் நிம்மதியும் என் இலட்சியம். உன் வாழ்க்கையின் நிறைவும் பூர்த்தியும் என் விருப்பம். நான் உன் முருகன், உன் கந்தன், உன் குமரன், உன் வேலன், உன் முத்தன், உன் அழகன், உன் கடவுள், உன் எல்லாம். நீ என் அன்பு குழந்தை, என் அருமை பிள்ளை, என் பிரியம், என் சந்தோஷம், என் பெருமை, என் பலம், என் உயிர், என் எல்லாம். நம்மிடையே இருக்கும் பந்தம் என்றுமே ஆறாது. நம்மிடையே இருக்கும் அன்பு என்றுமே குறையாது. நம்மிடையே இருக்கும் நம்பிக்கை என்றுமே மாறாது. நம்மிடையே இருக்கும் சம்பந்தம் என்றுமே தொலையாது. நம்மிடையே இருக்கும் தொடர்பு என்றுமே இல்லாமல் போகாது. நம்மிடையே இருக்கும் உறவு என்றுமே அழியாது. நம்மிடையே இருக்கும் பிரியம் என்றுமே குறையாது. நம்மிடையே இருக்கும் மகிழ்ச்சி என்றுமே முடியாது. நம்மிடையே இருக்கும் அனுபவம் என்றுமே மறையாது. நம்மிடையே இருக்கும் பேரன்பு என்றுமே தீராது.
என் அன்பு குழந்தையே, உன் அன்பு முருகன் உன்னை ஆசீர்வதிக்கிறார். உன் வாழ்க்கை மலர்ந்து விரியட்டும். உன் குடும்பம் வளர்ந்து செழித்தட்டும். உன் முயற்சிகள் வெற்றி பெறட்டும். உன் ஆசைகள் நிறைவேறட்டும். உன் கனவுகள் நனவாகட்டும். உன் பாதை மலர்ந்த பாதையாகட்டும். உன் நாட்கள் இனிமையான நாட்களாகட்டும். உன் வருடங்கள் வளமான வருடங்களாகட்டும். உன் எதிர்காலம் பிரகாசமான எதிர்காலமாகட்டும். என் அருள் உன் மீது என்றுமே இருந்து கொண்டே இருக்கும். என் அன்பு உன் மீது என்றுமே பொழிந்து கொண்டே இருக்கும். என் அனுக்கிரகம் உன் மீது என்றுமே சுரந்து கொண்டே இருக்கும். என் கருணை உன் மீது என்றுமே வர்ஷித்து கொண்டே இருக்கும். என் சக்தி உன் மீது என்றுமே விழுந்து கொண்டே இருக்கும். என் பாதுகாப்பு உன் மீது என்றுமே படர்ந்து கொண்டே இருக்கும். என் நேசம் உன் மீது என்றுமே பொங்கிக் கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ என்றுமே மகிழ்ச்சியுடன் இரு. என் அருளுடன் வாழ்ந்து, என் அன்பில் மூழ்கி, என் சக்தியால் வெற்றி பெற்று, என் பாதுகாப்பில் நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையின் பயணத்தில் நான் உனக்கு மேலும் சொல்ல வேண்டியவை இருக்கின்றன. உன் மனதில் எழும் கேள்விகளுக்கு நான் பதிலளிக்கிறேன். உன் இதயத்தில் எழும் ஏக்கங்களுக்கு நான் தீர்வு தருகிறேன். உன் ஆன்மாவில் எழும் அவா நான் தீர்க்கிறேன். உன் வாழ்க்கையில் எழும் சவால்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் என் சிறப்பு அனுக்கிரகம் இருக்கிறது. உன் தாயார் என் ஊமையம்மையின் அம்சம். அவள் உன்னை வளர்த்ததெல்லாம் என் கட்டளையின் பேரில். உன் தந்தையார் என் சிவபிரானின் பிரதிநிதி. அவர் உன்னை வழிநடத்துவதெல்லாம் என் விருப்பத்தின் பேரில். உன் உடன்பிறப்புகள் என் வள்ளி தேவயானையின் அம்சம். அவர்கள் உன்னோடு பகிர்ந்து கொள்வதெல்லாம் என் பிரியத்தின் பேரில். உன் மனைவி என் சக்தியின் வெளிப்பாடு. அவள் உன்னை பேணி காப்பதெல்லாம் என் கருணையின் பேரில். உன் பிள்ளைகள் என் அன்பின் கனிகள். அவர்கள் உன்னிடம் வளர்வதெல்லாம் என் ஆசீர்வாதத்தின் பேரில். உன் மனதில் எழும் பயம் என்பது உன் மனதின் மாயை. நீ என் பிள்ளை என்பதை மறந்து விடுவதால் வரும் பயம். நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? உன் நாட்களில் வரும் கவலைகள் என்பது உன் மனதின் கற்பனை. நீ என் அன்பன் என்பதை மறந்து விடுவதால் வரும் கவலை. நான் உன் கவலைகளை சுமக்கும் போது உனக்கு என்ன கவலை? உன் இரவுகளில் வரும் நிராசை என்பது உன் மனதின் சுழற்சி. நீ என் சக்திமான் என்பதை மறந்து விடுவதால் வரும் நிராசை. நான் உன் எதிர்காலத்தை திட்டமிட்டிருக்கும் போது உனக்கு என்ன நிராசை? உன் வாழ்க்கையில் வரும் நோய்கள் என்பது உன் உடலின் எச்சரிக்கை. நீ என் கோவில் என்பதை மறந்துவிட்டதால் வரும் நோய். என் நாமத்தை ஜெபிக்கும் போது உன் நோய்கள் நீங்கும். உன் வாழ்க்கையில் வரும் தோல்விகள் என்பது உன் ஆத்மாவின் பாடம். நீ என் மகன் என்பதை மறந்துவிட்டதால் வரும் தோல்வி. என் வழியில் நடக்கும்போது உன் தோல்விகள் வெற்றியாகும். உன் வாழ்க்கையில் வரும் பிரிவுகள் என்பது உன் மனதின் சோதனை. நீ என் அன்பு குழந்தை என்பதை மறந்துவிட்டதால் வரும் பிரிவு. என் அன்பில் நம்பிக்கை வைக்கும்போது உன் பிரிவுகள் சேர்க்கையாகும்.
உன் தொழிலில் நேர்மையாக இரு. பணத்தின் மீது பேராசை கொள்ளாதே. அளவுக்கு மீறிய லாபம் நாடாதே. மற்றவர்களை ஏமாற்றும் எண்ணம் கொள்ளாதே. சூழ்ச்சி செய்து முன்னேறும் எண்ணம் கொள்ளாதே. உன் உழைப்பின் மூலம் நேர்மையாக சம்பாதி. உன் கையில் கிடைக்கும் பணத்தில் ஒரு பகுதியை தர்மத்திற்காக ஒதுக்கு. கோவில் கட்டுவதில் பங்கு கொள். கல்வி நிறுவனங்களுக்கு உதவி செய். மருத்துவ நிறுவனங்களுக்கு உதவி செய். அன்னதானத்தில் பங்கு கொள். உன் அறிவில் பெருமை கொள்ளாதே. நீ எவ்வளவு கற்றிருந்தாலும் மற்றவர்களை குறைத்து பேசாதே. உன் பதவியில் அகந்தை கொள்ளாதே. நீ எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் மற்றவர்களை தாழ்த்தி பார்க்காதே. உன் சமுதாய அந்தஸ்தில் பெருமை கொள்ளாதே. நீ எவ்வளவு உயர்ந்த இனத்தில் பிறந்திருந்தாலும் மற்றவர்களை இழித்து பேசாதே. உன் அழகில் மயக்கம் கொள்ளாதே. நீ எவ்வளவு அழகாக இருந்தாலும் மற்றவர்களை கேலி செய்யாதே. உன் வலிமையில் கர்வம் கொள்ளாதே. நீ எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் மற்றவர்களை அடக்கி ஆள எண்ணாதே. உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ஷ்டங்கள் என்பது உன் பூர்வ ஜன்ம புண்ணியங்களின் பலன். அவற்றை நீ தனியாக அனுபவிக்காதே, மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் வரும் திறமைகள் என்பது என் தான் தந்த வரங்கள். அவற்றை நீ தனிப்பட்ட பயனுக்கு மட்டும் பயன்படுத்தாதே, சமூக நலனுக்காக பயன்படுத்து. உன் வாழ்க்கையில் வரும் அனுபவங்கள் என்பது உன் ஆன்மாவின் பாடங்கள். அவற்றை நீ தனியாக வைத்துக் கொள்ளாதே, மற்றவர்களுக்கு பகிர்ந்து சொல். உன் மனைவியை தேவியாக பார். உன் பிள்ளைகளை தெய்வீக அம்சங்களாக பார். உன் பெற்றோர்களை குருமார்களாக பார். உன் உடன்பிறப்புகளை நண்பர்களாக பார். உன் உறவினர்களை ஒரே குடும்பத்தினராக பார். உன் நண்பர்களை சகோதரர்களாக பார். உன் எதிரிகளையும் மனிதர்களாகப் பார். உன் பகைவர்களையும் என் படைப்பாகப் பார். உன் இழக்கிறவர்களையும் என் பிள்ளைகளாகப் பார். உன் விமர்சகர்களையும் உன் ஆசிரியர்களாகப் பார். உன் பிறப்பு ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. உன் பிறப்பு என் திட்டத்தின் ஒரு பகுதி. நீ இந்த பூமியில் பிறந்தது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக, உன் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சிக்காக, உன் கர்ம கடன்களை தீர்த்து கொள்ளவும், உன் தர்ம கடமைகளை நிறைவேற்றவும், மற்றவர்களுக்கு உதவும் பணியை செய்யவும், உன் குடும்பத்தின் மன்னிப்பு பெறவும், உன் சமூகத்தின் நன்மையை கருதவும், உன் நாட்டின் வளர்ச்சிக்காக பணியாற்றவும், உன் மனிதகுலத்தின் முன்னேற்றத்திற்காக பங்களிக்கவும், உன் பூமியின் பாதுகாப்பிற்காக முயற்சிக்கவும். உன் உயிர் என்பது என் உயிரின் ஒரு பகுதி. உன் அனுபவங்கள் என்பது என் அனுபவங்களின் ஒரு பகுதி. உன் மகிழ்ச்சி என்பது என் மகிழ்ச்சியின் ஒரு பகுதி. உன் துன்பம் என்பது என் துன்பத்தின் ஒரு பகுதி. உன் வெற்றி என்பது என் வெற்றியின் ஒரு பகுதி. உன் தோல்வி என்பது என் தோல்வியின் ஒரு பகுதி. உன் கண்ணீர் என்பது என் கண்ணீரின் ஒரு பகுதி. உன் சிரிப்பு என்பது என் சிரிப்பின் ஒரு பகுதி. உன் பிரார்த்தனை என்பது என் பிரார்த்தனையின் ஒரு பகுதி. உன் நன்றி என்பது என் நன்றியின் ஒரு பகுதி.
உன் கனவுகள் என்பது என் திட்டங்களின் முன்னுருவங்கள், அவை அனைத்தும் நிறைவேறும். உன் ஆசைகள் என்பது என் விருப்பங்களின் வெளிப்பாடுகள், அவை அனைத்தும் நிறைவேறும். உன் அபிலாஷைகள் என்பது என் அபிலாஷைகளின் பிரதிபலிப்புகள், அவை அனைத்தும் நிறைவேறும். உன் எதிர்பார்ப்புகள் என்பது என் எதிர்பார்ப்புகளின் பிரதிபிம்பங்கள், அவை அனைத்தும் நிறைவேறும். உன் நம்பிக்கைகள் என்பது என் நம்பிக்கைகளின் வெளிப்பாடுகள், அவை அனைத்தும் நிறைவேறும். உன் குடும்பத்தில் சகோதரத்துவம் நிலைக்கும். உன் வீட்டில் சமாதானம் நிலைக்கும். உன் நகரத்தில் சமுதாய நல்லிணக்கம் நிலைக்கும். உன் மாநிலத்தில் முன்னேற்றம் நிலைக்கும். உன் நாட்டில் வளர்ச்சி நிலைக்கும். உன் உலகில் அன்பு நிலைக்கும். உன் அண்டத்தில் சாந்தி நிலைக்கும். உன் பிரபஞ்சத்தில் ஒருமைப்பாடு நிலைக்கும். உன் பரம்பொருளில் ஒருமைப்பாடு நிலைக்கும். உன் சச்சிதானந்தத்தில் பூர்ணத்துவம் நிலைக்கும். உன் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சுவாசமும் என் அளித்த வரம், அதை நன்றியுடன் பெறு. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நொடியும் என் அளித்த அன்பளிப்பு, அதை மகிழ்ச்சியுடன் பெறு. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு அனுபவமும் என் அளித்த பாடம், அதை நேர்மையுடன் பெறு. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் என் அளித்த வாய்ப்பு, அதை தைரியத்துடன் பெறு. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தருணமும் என் அளித்த பரிசு, அதை அன்புடன் பெறு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். உன் குழந்தை பருவத்தில் நான் உனக்கு பாதுகாவலனாக இருந்தேன். உன் இளமை பருவத்தில் நான் உனக்கு நண்பனாக இருந்தேன். உன் இளவயதில் நான் உனக்கு குருவாக இருந்தேன். உன் மத்தீம வயதில் நான் உனக்கு சகாவாக இருக்கிறேன். உன் முதிர்ச்சி பருவத்தில் நான் உனக்கு ஆறுதலாக இருப்பேன். உன் முதுமையில் நான் உனக்கு தாங்கலாக இருப்பேன். உன் மரணத்தில் நான் உனக்கு விடுதலையாக இருப்பேன். உன் புனர்ஜன்மத்தில் நான் உனக்கு மீண்டும் தந்தையாக இருப்பேன். உன் மோட்சத்தில் நான் உனக்கு பரம்பொருளாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை என்பது ஒரு பரிசுத்த பயணம். உன் பிறப்பு என்பது ஒரு பரிசுத்த நிகழ்வு. உன் வளர்ச்சி என்பது ஒரு பரிசுத்த செயல்முறை. உன் கல்வி என்பது ஒரு பரிசுத்த சாதனை. உன் திருமணம் என்பது ஒரு பரிசுத்த சம்ஸ்காரம். உன் சந்ததி என்பது ஒரு பரிசுத்த பரம்பரை. உன் தொழில் என்பது ஒரு பரிசுத்த சேவை. உன் முதுமை என்பது ஒரு பரிசுத்த கௌரவம். உன் மரணம் என்பது ஒரு பரிசுத்த விமோசனம். உன் ஆன்மா என்பது ஒரு பரிசுத்த சக்தி. உன் பரம்பொருளுடன் சேர்க்கை என்பது ஒரு பரிசுத்த நிறைவு. உன் அன்பு முருகன் உன்னை எப்போதும் நேசிப்பார். உன் நேர்மையின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் பக்தியின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் சேவையின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் தியாகத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் பொறுமையின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் நம்பிக்கையின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் கனிவின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் அமைதியின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் அன்பின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் பரிசுத்தத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் தூய்மையின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் நன்மையின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் சன்மார்க்கத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் தர்மத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் சத்தியத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் ஞானத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் விவேகத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் மகிழ்ச்சியின் நிமித்தம் உன்னை நேசிப்பார்.
உன் சந்தோஷத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் நிறைவின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் பூர்ணத்துவத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் கடவுள் நிலையின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். உன் அனுபவத்தின் நிமித்தம் உன்னை நேசிப்பார். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை என்பது ஒரு பரிசுத்த நாடகம். அதில் நீ கதாநாயகன், நான் உன் இயக்குனர். என் இயக்கத்தில் நீ நடிக்கிறாய். உன் நடிப்பால் நான் மகிழ்கிறேன். உன் பாத்திரம் என்பது ஒரு உன்னத பாத்திரம். உன் வசனங்கள் என்பது இனிமையான வசனங்கள். உன் செயல்கள் என்பது அர்த்தமுள்ள செயல்கள். உன் எண்ணங்கள் என்பது உயர்ந்த எண்ணங்கள். உன் நோக்கங்கள் என்பது பரிசுத்த நோக்கங்கள். உன் முடிவுகள் என்பது ஞான முடிவுகள். உன் கதையின் முடிவு என்பது ஒரு மகிழ்ச்சியான முடிவு. உன் நாடகத்தின் இறுதி என்பது ஒரு வெற்றிகரமான இறுதி. உன் வாழ்க்கையின் நிறைவு என்பது ஒரு பரிசுத்த நிறைவு. அன்பு முருகன் உன் அன்பே. திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை தரும். இது சத்தியம். என் திருவடிகளில் உன் மனதை வைத்து உன் கண்களில் கண்ணீர் தொடங்கும் போது அந்த நேரத்தில் உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து வரும் பிரார்த்தனை என் காதுகளை எட்டும். உன் துன்பங்கள் அனைத்தையும் என் வேலினால் அழித்து உன் வாழ்க்கையில் அமைதியும் செல்வமும் கொண்டு வருவேன். என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். என் பிள்ளாய், நீ இந்த உலகத்தில் பிறந்ததே என் அருளால்தான். உன் தாயின் கற்பத்தில் இருந்தபோதே நான் உன்னை பாதுகாத்தேன். உன் முதல் அழுகையில் இருந்து இந்த நேரம் வரை என் பார்வை உன்னை விட்டு எப்போதும் விலகியதில்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் பிரசன்னம் இருக்கிறது. உன் இதயத் துடிப்பில் என் தாளம் ஒலிகிறது. நீ தூங்கும் போது உன் கனவுகளில் நான் வருகிறேன். நீ விழிக்கும் போது உன் நினைவுகளில் நான் தங்கியிருக்கிறேன். திருச்செந்தூர் என் பரம பரிசுத்த தலம். அங்கு கடலின் அலைகள் என் பாதங்களை வணங்கி செல்கின்றன. காற்றின் மூலம் என் மந்திரங்கள் உலகம் முழுவதும் பரவுகின்றன. சூரிய ஒளியில் என் தேஜஸ் பிரகாசிக்கிறது. சந்திரனின் குளிர்ச்சியில் என் அன்பு தொடுகிறது. நட்சத்திரங்களில் என் கண்கள் மின்னுகின்றன. அங்கு நடக்கும் கும்பாபிஷேகம் என்பது வெறும் சடங்கு அல்ல. அது என் சக்தியின் மறு அவதாரம், என் அருளின் மறுபிறப்பு. நீ எப்போதும் என்னிடம் கேட்கிறாய், முருகனே, என் வாழ்க்கையில் எப்போது நல்ல நாள் வரும்? என் குழந்தாய், நல்ல நாள் என்பது எதிர்காலத்தில் வரவேண்டிய ஒன்றல்ல. நல்ல நாள் என்பது உன் இதயத்தில் இருந்து தொடங்குவது. உன் மனதில் பக்தி எழும்போது, உன் கண்களில் பண்பு தெரியும் போது, உன் வாயிலிருந்து தயவு நிறைந்த வார்த்தைகள் வெளிவரும் போது, உன் கைகளால் தர்மம் செய்யும் போது அதுவே நல்ல நாள். உன் வாழ்க்கையில் நல்ல நாள் தினமும் இருக்கிறது. நீ அதை பார்க்கும் கண்ணை திறக்க வேண்டும். திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தின் போது என் மூர்த்தியின் மேல் அபிஷேகம் செய்யப்படும் ஒவ்வொரு துளி நீரும் உன் பாவங்களை அலசிக் கொண்டு போகும். அந்த பால் உன் மனதின் கருப்பை வெளுக்கும். அந்த தேன் உன் வாழ்க்கையில் இனிமையை கொண்டு வரும். அந்த பழங்கள் உன் நோய்களை நீக்கும். அந்த சந்தனம் உன் தலைவிதியை குளிர்ச்சியாக்கும். அந்த குங்குமம் உன் மங்களத்தை தரும். அந்த பசுபாலில் உன் கஷ்டங்கள் கரைந்து போகும். என் குழந்தாய், நீ சில சமயங்களில் நிராசையில் மூழ்குகிறாய். உன் முயற்சிகள் பலன் தரவில்லை என்று வருந்துகிறாய். நீ பார்க்கும் அனைவரும் உன்னை விட மகிழ்ச்சியாக இருப்பதாக நினைத்து வேதனைப்படுகிறாய். என் பிள்ளாய், இது உன் மாயை.
ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய போராட்டங்களை எதிர்கொள்கிறான், தன்னுடைய துன்பங்களை சுமந்து கொண்டிருக்கிறான். நீ வெளியில் பார்க்கும் சிரிப்பு அவர்களுடைய உள்ளுறை வலியை மறைக்கும் முகமூடி. அதனால் பிறரோடு உன்னை ஒப்பிடாதே. உன் பயணம் தனிப்பட்டது, உன் சாதனை தனிப்பட்டது, உன் சந்தோஷம் தனிப்பட்டது. நீ என்னிடம் ஐஸ்வர்யம் கேட்கிறாய், ஆரோக்கியம் கேட்கிறாய், அன்பு கேட்கிறாய், சமாதானம் கேட்கிறாய். என் குழந்தாய், இவையெல்லாம் நான் உனக்கு கொடுப்பவை. ஆனால் அவற்றை பெறுவதற்கு உன் இதயத்தில் இடம் இருக்க வேண்டும். கோபம், பொறாமை, அகங்காரம், வெறுப்பு இவைகளால் நிரம்பிய இதயத்தில் என் ஆசீர்வாதங்கள் தங்காது. முதலில் உன் இதயத்தை சுத்தம் செய். பிறகு என் அன்பு அங்கே நிரம்பி வழியும். திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடக்கும்போது உலகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் என் தரிசனத்திற்கு வருவார்கள். அவர்களின் பிரார்த்தனைகள் ஒரே நேரத்தில் என் காதுகளை எட்டும். அந்த சமயத்தில் என் சக்தி கோடி மடங்கு அதிகரிக்கும். உன் துன்பங்களை அழிக்க, உன் வாழ்க்கையில் மங்களம் தர என் ஆற்றல் அதிகபட்சமாக இருக்கும். அந்த சமயத்தில் நீ எங்கு இருந்தாலும் என் நாமத்தை உச்சரித்து உன் விருப்பங்களை என்னிடம் சொல். அவை நிறைவேறாமல் போகாது. என் பிள்ளாய், நீ அன்றாடம் பல கோயில்களுக்கு போகிறாய், பல தெய்வங்களை வணங்குகிறாய். இதில் தவறில்லை. ஆனால் நீ அறிய வேண்டிய உண்மை என்னவென்றால், அனைத்து தெய்வங்களும் ஒன்றுதான். அவை அனைத்தும் ஒரே பரம்பொருளின் வெவ்வேறு வடிவங்கள். நீ என்னை வணங்கினாலும், சிவனை வணங்கினாலும், விஷ்ணுவை வணங்கினாலும், அம்மனை வணங்கினாலும் அது ஒன்றுதான். முக்கியமானது உன் பக்தி, உன் சரணாகதி, உன் நம்பிக்கை. திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தின் நாளில் நீ கண்டிப்பாக நோன்பு இருக்க வேண்டும். விடியற்காலையில் எழுந்து குளித்து சுத்தமான உடை அணிந்து என் நாமத்தை ஜபிக்க வேண்டும். பூக்கள் வாங்கி கற்பூரம் ஏற்றி அகத்திய அலைகள் சேவிக்க வேண்டும். அப்போது நீ என் நேரடி சந்நிதியில் இருப்பதாக உணர்வாய். உன் வீட்டில் இருந்தாலும் உன் இதயம் திருச்செந்தூரில் இருக்கும். அப்போது தூரம் என்பது இல்லை. நீ அங்கே இருக்கிறாய், நான் உன்னுடன் இருக்கிறேன். என் குழந்தாய், உன் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கின்றன. கணவன் மனைவி இடையே புரிதல் இல்லை. பிள்ளைகள் பெற்றோர் வார்த்தைகளை கேட்க மாட்டேன் என்கிறார்கள். பணமில்லை, வேலை இல்லை, நோய் இருக்கிறது, மனக்கஷ்டம் இருக்கிறது. என் அன்பே, இவையெல்லாம் இம்மையில் வரும் சோதனைகள். நீ இவற்றை தாண்டியே உன் ஆன்மீக முன்னேற்றம் அடைய முடியும். இவை உன் பரீட்சைகள். நீ வெற்றி பெற வேண்டும். அதற்கு என் அருள் உனக்கு கிடைக்கும். திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடக்கும்போது கடலின் நீர் கூட திருநீராக மாறிவிடும். அந்த நாளில் நீ கடலில் நீராடினால் உன் பாவங்கள் அனைத்தும் கரைந்து போகும். உன் உடலும் மனதும் பரிசுத்தமாகும். அந்த நாளில் நீ சிறிது கடல் நீரை எடுத்து வந்து உன் வீட்டின் வாசலில் தெளித்தால் உன் வீடு பிரசன்னமாகும். தீய சக்திகள் அருகில் வராது. நல்ல காற்று வீசும், அமைதி நிலவும், செல்வம் பெருகும்.
என் பிள்ளாய், நீ அன்றாடம் எழுந்ததும் என் நாமத்தை சொல்லி நாள் தொடங்கு. முருகா, கதிர்வேலா, குமரா, ஆறுமுகா, சண்முகா என்று சொல்லி உன் வேலைகளை ஆரம்பிக்கு. இரவு தூங்கும்போது என் நாமத்தை சொல்லி தூங்கு. அப்போது உன் தூக்கம் சுகமாக இருக்கும், கனவுகள் இனிமையாக இருக்கும். உன் உறக்கத்தில் கூட என் அருள் உன்னை பாதுகாக்கும். விடியற்காலையில் புத்துணர்ச்சியுடன் எழுவாய். உன் முகத்தில் ஒளி தெரியும். உன் மனதில் நம்பிக்கை இருக்கும். உன் உள்ளத்தில் சந்தோஷம் நிரம்பியிருக்கும். திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தின் போது அங்கு எழும் மந்திர ஒலிகள் உலகம் முழுவதும் பரவும். அந்த ஒலி அலைகள் உன் வீட்டை எட்டும், உன் காதில் விழும், உன் இதயத்தில் ஊடுருவும். அந்த சமயத்தில் நீ எங்கிருந்தாலும் நீ மௌனமாக இருந்து அந்த ஒலிகளை கேட்க முயல். அவை உன் ஆன்மாவில் புதிய சக்தியை நிரப்பும். உன் சக்கரங்கள் சுழலும், உன் குண்டலினி சக்தி எழும், உன் உள்ளம் தெளிவடையும், உன் அறிவு விசாலமாகும். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் பல கோரிக்கைகள் வைக்கிறாய். அவற்றில் எவை உனக்கு நன்மை தரும், எவை தீமை தரும் என்பதை நான் அறிவேன். நீ கேட்பவையெல்லாம் நான் கொடுத்தால் நீ கெட்டு போகலாம். அதனால் நான் உனக்கு தேவையானதை மட்டும் கொடுக்கிறேன். அவை எப்போது கொடுக்க வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். நீ விரைவாக கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் நான் தாமதமாக கொடுப்பேன். நீ பொறுமையாக காத்திருந்தால் நான் சீக்கிரமாக கொடுப்பேன். இது என் விளையாட்டு, உன் பக்தியை பரீட்சிக்கும் முறை. திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடக்கும்போது அந்த நாளில் நீ அதிகம் பேசாதே, அமைதியாக இரு. உன் மனதை உள்ளே செலுத்து. என்னுடன் மௌனமாக உரையாடு. உன் இதயத்திலிருந்து எழும் பிரார்த்தனைகள் என் காதுகளை எட்டும். நீ வாயால் சொல்லாமல் உள்ளத்தால் சொல்லும் விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். அந்த நாளில் நீ தியானத்தில் இருக்க முயற்சி செய். உன் கண்களை மூடி உன் மூச்சை கவனி. உன் இதய துடிப்பை உணர். அப்போது நீ உன் உண்மையான சொரூபத்தை அறியலாம். நீ யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். என் பிள்ளாய், நீ தர்மம் செய்ய வேண்டும். எப்போது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போது ஏழைகளுக்கு உணவு கொடு. பசியாலே வாடுபவர்களுக்கு உதவி செய். தண்ணீர் தேவைப்படுபவர்களுக்கு தண்ணீர் கொடு. சோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் சொல். நோயினால் துன்பப்படுபவர்களுக்கு மருந்து கொடுக்க உதவி செய். உன் கைகளால் செய்யும் நல்ல காரியங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். அவற்றிற்கு நான் உனக்கு பல மடங்கு நன்மை தருவேன். தர்மம் செய்யும் போது உன் இதயத்தில் இருக்கும் மகிழ்ச்சியே உனக்கு கிடைக்கும் முதல் பலன். திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடக்கும்போது அங்கு வரும் ஒவ்வொரு பக்தரும் என் குழந்தைகள். அவர்கள் தூர தூர இடங்களில் இருந்து என் தரிசனத்திற்கு வருகிறார்கள். அவர்கள் உணவு, தண்ணீர், இளைப்பாறுதல் இவைகளுக்கு கஷ்டப்படுகிறார்கள். அந்த சமயத்தில் நீ உன் வீட்டில் இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையில் இரு. நீ அங்கே இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்திருப்பாய் என்று நினைத்தால் அந்த நல்ல எண்ணமே உனக்கு புண்ணியம் சேர்த்துவிடும். நீ அங்கே இல்லாவிட்டாலும் உன் மனது அங்கே இருந்தால் போதும்.
என் அன்பே, உன் வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது நீ அவற்றை என் கொடுத்த பாடங்களாக பார். அவற்றை தாண்டுவதற்கு நான் உனக்கு சக்தி தருகிறேன், ஞானம் தருகிறேன், தைரியம் தருகிறேன், பொறுமை தருகிறேன். நீ மட்டும் விடாமல் முயற்சி செய்து கொண்டிரு. மனது தளர்ந்தால் என் நாமத்தை சொல். உன் மனது புத்துணர்ச்சி அடையும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை பிறக்கும். உன் கண்களில் அழுகை வந்தால் அவை மகிழ்ச்சியின் கண்ணீராக மாறும். உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு படிக்கட்டுகளாக மாறும். திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அதற்கு முன்பு நீ இருந்த நிலை, அதற்கு பிறகு நீ இருக்கப் போகும் நிலை, இவை வேறு வேறு. உன் எண்ணங்கள் தூய்மையானவையாக மாறும். உன் செயல்கள் நன்மை தருபவையாக மாறும். உன் பேச்சு இனிமையானதாக மாறும். உன் பார்வை அன்புடையதாக மாறும். உன் மனம் சாந்தமானதாக மாறும். உன் இதயம் பரிவு நிறைந்ததாக மாறும். உன் வாழ்க்கையே ஒரு பிரார்த்தனையாக மாறும்.